எப்படி விமானத்தில் பயணித்தவர்கள் கூட இல்லை, இப்ப ரயில் பயணம் தான் நன்றாக இருக்கிறது என்று வந்து ரயிலில் அமர்ந்து வந்தே பாரத்ல போறவங்க எல்லாம் ஒரு செல்ஃபி எடுத்து போடுறாங்க. அதனால பிளைட்ல போயிட்டு வந்துடலாம்னு எல்லாரும் நினைச்சு பிளைட்ல எல்லாரும் போக ஆரம்பிச்சா அங்க விலை கூடி போச்சு. அதனால பிரதமர் என்ன நினைச்சாரு, ரயிலையே பிளைட் மாதிரி கொடுக்கணும், ரயிலையே வேகமாக போக வைக்கணும், ரயிலையே குஷன் சேர் இருக்கணும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இன்று பல ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதுவும் ஒவ்வொரு ஸ்டேஷன்லும் ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் முக்கியமான பொருட்கள் கிடைக்கும் அளவிற்கு. நாம ஏர்போர்ட்டுக்கு போனோம்னா அங்க பல கடைகள் இருக்கும், ஆனா ரயில்வே ஸ்டேஷன்ல கடை இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனா அந்த காலத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு கூலர் இருக்கும், கூஜால போய் தண்ணி பிடிச்சிட்டு அந்த கூலர் தண்ணி எடுத்துட்டு போகலாம். அது ஒண்ணுதான் ரயில்வேல இருக்கிற ஒரே ஒரு வசதி. ஆனா இன்று வந்தே பாரத் ரயில் போன்ற ரயில்கள் எல்லாம் வந்து எப்படி விமானத்தில் பயணித்தவர்கள் கூட இல்லை, இப்ப ரயில் பயணம் தான் நன்றாக இருக்கிறது என்று வந்து ரயிலில் அமர்ந்து வந்தே பாரத்ல போறவங்க எல்லாம் ஒரு செல்ஃபி எடுத்து போடுறாங்க. இது நம்ம நாட்டுல நடக்குமா? அவ்வளவு பெருமை அவர்களுக்கெல்லாம். நான் ரேடியோவை எல்லாரும் விட்டுட்டு டெலிவிஷன் பக்கம் போனாங்க. சார், ரேடியோவை நிலையங்களை மூடலாமா, இல்லைன்னா அங்க உள்ள வேலை செய்பவர்களுக்கெல்லாம் எப்படி சம்பளம் கொடுக்கறது, அதுல வருமானம் இல்லையேன்னு எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, இல்ல ரேடியோவையும் நம்ம கவனிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு மனதின் குரல் என்று பேசி முற்றிலுமாக வேறு வகையாக திரும்பிக் கொண்டிருந்த மக்களை ரேடியோவின் பக்கம் திரும்ப வைத்தவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். எல்லாரும் ரயில்வேல போனா ரொம்ப நேர காலம் ஆகும், உங்க வேலை முடியாது, நாமெல்லாம் இன்னும் எவ்வளவோ தூரம் போகணும், அதனால பிளைட்ல போயிட்டு வந்துடலாம்னு எல்லாரும் நினைச்சு பிளைட்ல எல்லாரும் போக ஆரம்பிச்சா அங்க விலை கூடி போச்சு. அதனால பிரதமர் என்ன நினைச்சாரு, ரயிலையே பிளைட் மாதிரி கொடுக்கணும், ரயிலையே வேகமாக போக வைக்கணும், ரயிலையே குஷன் சேர் இருக்கணும், ரயிலையே சாப்பாடு கொடுக்கணும். அப்போ வந்தே மாதரம் என்று நாம் பெற்ற இந்த சுதந்திரம் வந்தே பாரத் என்று செல்லட்டும் என்று வந்தே பாரத் ரயிலை அறிமுகப்படுத்தினார்.
बधाई दे। विकसित भारत के लिए हो रहे नव निर्माण का।